என்னங்க அத்தை, நான் சொன்னது கரெக்டு தானே? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம்மா, அப்படி சொன்னாதாம்மா அவளை இது பண்ண முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இரு வரட்டும், நானே பேசுகிறேன்.
அந்த கீதா வர, நீங்களே சொல்லுங்க அத்தை. நான் பேசினேன்னா ஏதாச்சும் உளறிடுவேன்.
என்னம்மா மாமியார் மருமகள் என்னமோ மீட்டிங் போட்டிய போகிற? அண்ணி நீங்கள் என்ன வேலைக்கு போகலையா? இன்னைக்கு ஃப்ரீயா?
ஆமாம் கீதா, இன்னைக்கு லீவு தான். நீ லீவ் போடுவேன்னு நினச்சேன், நீ பார்த்தா காலேஜ் கிளம்பிட்ட.
சரி, அவள் போயிட்டு போறா விடுமா, படிக்கட்டும். நம்ம வாங்கிட்டு வருவோம். நம்ம எது எடுத்து கொடுத்தாலும் அவள் வேணாம்னு சொல்ல மாட்டான்.
எங்கேம்மா எங்கேம்மா போறிய நீ அண்ணியும்? என்ன ட்ரெஸ் எடுக்க போறீங்களா பொங்கலுக்கு? ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நான் லீவ் போட்டிருப்பல.
நான் உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு தான் சொன்னேன் கீதா. அத்தை தான் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அத்தை லீவ் போட சொன்னால் வேணா போட்டுக்க.
பாத்தியாம்மா, நான் கூட்டி போய் ட்ரெஸ் வாங்கினா கூட வெளியில் எடுத்துருவோம்னு நீனே வாங்கியாந்து என்னை கழட்டி விடலாம் பார்க்குறியா? நானும் வாரேன். தான் இதோ லீவ் சொல்லிடுறேன் பிள்ளைகள்கிட்ட.
இல்லடி, நீ லீவ் போடாமல் ஒரு வாரம் காலேஜ் போனேன். சரி, முக்கியமாக எதுவும் நடத்துவாங்க, அதையும் உன்னை கூப்பிடுவேன்னு பார்த்தேன். சரி, கிளம்பி தானே இருக்க, போய் வேறு சட்டையை மாற்றிட்டு வா. கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம் நம்ம மதியத்துக்கு மேலே.
எதுக்குமா, நானே கிளம்பிட்டல, நீங்களும் கிளம்புங்க, அப்படியே போயிடலாம் ஒரு வாரில். அப்புறம் எதுக்கு மறுபடியும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு மதியம் வெயில் வந்துடும், இப்போயே போயிட்டு வந்துடலாமா?
இல்லை கீதா, இப்போ ரொம்ப கூட்டமாக இருக்கா. நான் கடையில் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். மதியத்துக்கு மேலே போனால் கூட்டமே இருக்காதாம். மதியம் பார்த்து எடுத்தான்னு கலெக்ஷன் சூப்பராக இருக்குமா. இப்போ பார்த்தா ஒன்றுமே தெரியாது கூட்டத்தில். மதியத்துக்கு மேலே போகலாம் சரியா?
சரிங்க, நீ இப்போ மதியத்துக்கு மேலே போகலாம். நான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன்.
என்னங்கத்த ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? சரி போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க. மதியத்துக்குள்ளே எல்லா வேலையும் பார்க்கணும். இல்லாட்டினா அவ அசைய மாட்டான். நாளைக்கெல்லாம் லீவ் போட மாட்டா சொல்லிட்டேன்.
இந்த வந்துட்டு மருமகளே.
அண்ணி இப்போ அது வரைக்கும் போர் அடிக்குமே மதியம் வரைக்கும், என்ன பண்ணுறது? வாங்க ஏதாச்சும் விளாட்லாமா? கேம் விளாட்லாமா ஏதாச்சும்?
கீதா, உனக்கு போர் தானே அடிக்கும். இரு, ஒரு வேலை இருக்குது, பாப்போம்மா எல்லாம் சேர்ந்து. அத்தை எடுத்துகிட்டு வாங்க.
இந்த வந்துட்டே மருமகளே.
என்னம்மா அது ஒட்டுற குச்சி எடுத்துகிட்டு வர? எதுக்குமா? வீடு சுத்தம் பண்ணணுமா? அதுக்கு தானே நீ லீவ் போட சொன்னீங்க ரெண்டு பேரும்.
ஆமாடி, அப்புறம் வீட்டு வேலை நாங்கள் மட்டும் பார்க்க முடியுமா? பொங்க வருதுன்னு தெரிஞ்சவொடனே வேலை பார்க்க சொல்லுவான். டெய்லி காலேஜ் போகிறேன், எப்படி வேலை பார்க்குறது? எல்லாரும் மற்ற ஒரு நாளைக்கு முடிக்கலாம். அவளும் லீவ் போட்டிருக்க, நீனும் போட்டிருக்க. இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சிருவோம். இந்தா போய் ஒற்றை அடிப்போம்.
கருமத்தில் இதுக்கு தான் என்னை லீவ் போட சொன்னீங்களா? நான் கூட என்னமோ பாசமாக லீவ் போட சொல்லி ட்ரெஸ்லாம் அவங்க கூட்டி போவியே, மத்தியானம் இங்கே பிரியாணிலாம் சாப்பிடலாம்னு கனவு கண்டு வச்சுருந்தேன். இப்படி பண்ணுறீங்களே.
கீதா, உனக்கு பிரியாணி தானே? மட்டன் பிரியாணி வாங்கி தரேன். ரெண்டு பிரியாணி வாங்கி தரேன். வேலையை மட்டும் பாரு. மூணு மணிக்கு நம்ம கிளம்பிடுவோம் சரியா? உங்கள் அண்ணனும் அப்படியே வந்துடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து போகலாம் காரில்.
ஏன் இப்படி பண்ணிய? நான் மட்டும் காலேஜ் போயிருப்பல, உங்கள் ரெண்டு பேரால இந்த வீட்டை இத்தனூண்டு வீட்டை ஒட்டை அடித்து சுத்தம் பண்ண முடியாதா? எல்லாரும் பெரிய பெரிய வீட்டெல்லாம் தனியாலாதான் பண்ணுறாங்க. நீங்கள் இத்தனூண்டு வீட்டை வச்சுக்கிட்டு என்னமோ அதிசயம் பண்ணுறீங்க.
இப்படி நீ அழுதுகிட்டே நின்றீன்னா வச்சுக்கவே டைம் ஆயிரும். அப்புறம் இன்னைக்கு முடியாது, நாளைக்கு உன்னை லீவ் போட சொல்லி பார்த்துக்க. நீ முடிச்சிட்டீங்கன்னா சாயங்காலம் ட்ரெஸ் எடுக்க போகலாம். நைட்டு வரையில டின்னர் வெளியிலே சாப்பிட்டு வந்துடலாம், சரியா?
சரி போய் தொலைங்க.
சரி ரோஜா, அவ ஒட்டை அடிக்கட்டும், நீ அப்படியே கூட்டிகிட்டு தொடச்சி விட்டுருமா. நான் பாத்திரத்தெல்லாம் வெளியில் போடுறேன், அப்புறம் கழுவலாம்.
ம் சரிங்க அத்தை.
என்னன்னு இது, இந்த பொங்க வந்தாலே என்ன இம்புட்டு வேலை சொல்லுதம்மா. தீபாவளி கூட இப்படி வேலை பார்க்க மாட்டோமே, நல்லா பலாரம் சுட்டுற வேலை தான் சுட்டு தருவாங்க, நல்லா திம்போம். இந்த பொங்க வந்ததும் போதும் வீடு சுத்தம் பண்ணுறேன் ரோடு சுத்தம் பண்ணுறோம்னு நம்ம உசுறு வாங்குறாங்க.
விடு கீதா, வீடுனா அப்படிதான், வருஷத்தில் ஒரு நாள் தானே. அடுத்த வருஷம்னா நீ இங்கே இருக்கியோ இல்லை கல்யாணம் பண்ணி போயிட்டே தெரில. அப்புறம் இல்லாமல் உன்னை வந்து கூப்பிட போகிறேன் பாருவே.
ஏன் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன் வந்து கூப்பிடுங்களே, அப்புறம் இருக்கு உங்களுக்கு சங்கதி.
இந்த வாட்சில் என்ன இவ்வளோ தூசி இருக்குது?
அண்ணி மட்டும் நல்லா ஈஸியான வேலையாக துடைக்கிற வேலையை பார்த்துச்சு. இந்த ஒற்றை அண்ணா தானே அடிக்கும்போது கண்ணுக்குள்ளேயே தான் விழுகுது. அதுவும் ஒற்றை குச்சியாச்சும் வாங்கி வச்சுருக்கா, நூற்றம்பது ரூபா தான், அது கூட வாங்க மாட்டேங்குது. இந்த குச்சியில் விளக்க மாற்ற கட்டி வச்சு என் உசுரதே வாங்குது. ஒழுங்கா வச்சு அடிக்குதா, கண்ணுக்குள்ளே பூரா விழுகுது தூசி.
என்னடி ரெண்டு பேரும் ஒட்டை அடிச்சு வீடு தொடச்சி விட்டீங்களா? வீடு காயட்டும், சத்த வெளியில் வந்து உட்காருங்க. வெயில் இந்த போடு போடுது.
அம்மா வேலையெல்லாம் பார்த்தல, ஒரு ஜூஸ் ஆச்சும் போட்டுதம்மா, கிருகிருன்னு வருது.
ஆமாங்கத்த, ஜூஸு போட்டுதாங்கத்த, ஒரு மாதிரியா வருதுத்த.
ஜூஸு தானே போட்டு தாரி இருங்க. ஜூஸை குடிச்சிட்டு போய் இங்கே பாத்திரம்லாம் அள்ளி போட்டுருங்க, அதை மட்டும் கழுவிடுங்க. அதோட வேலை முடிஞ்சு. மிச்சம் பெட்ஷீட்டு இதெல்லாம் துவைக்கிறதெல்லாம் நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன்.
என்னது பாத்திரம்லாம் கழுவணுமா? அதெல்லாம் நீ கழுவ மாட்டியாம்மா? ஏம்மா இப்படி பண்ணுற? பெட்ஷீட்டை கூட கொடுமா, நான் துவச்சி போடுறேன். எனக்கு பாத்திரம் கழுவுற வேலையே பிடிக்காது. வருஷம் வருஷம் உனக்கு இதே பழப்பா போச்சு.
அழுகாதடி பாருடி, வருஷத்தில் ஒரு நாள் பார்க்குறதுக்கு என்னமோ மூக்கு அழுகுறேன்.
ஜூஸும் வேணாம் ஒன்றும் வேணாம், பாத்திரம் எங்கே இருக்குன்னு சொல்லு, கழுவி போட்டு போகிறதுக்கு.
இந்த கிடக்கடி இப்படி தாண்டி, இதை மட்டும் கழுவி போட்டுருங்கடி. உனக்கு குண்டி பழம் எடுத்துகிட்டு வரேன், அதில் உட்காந்துக்க. சோப்பு இருக்குது, தண்ணி மட்டும் அந்த டப்பாவில் மோந்து ஊற்றிக்கங்கடி.
என்னது இம்புட்டு பாத்திரமா? அம்புட்டு புதுசாக தானம்மா இருக்குது, எதுக்குமா இதெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்க?
புதுசாக இருந்தா என்னடி, தூசி இருக்கு பாருடி, கழுவி வைடி. கழுவிட்டு காய போட்டு மேலே தூக்கி போடணும்.
என்ன கீதா இது, பாத்திரம் இம்புட்டு இருக்குது, இதை எப்போ நம்ம கழுவி முடிக்கிறது தெரியாதனமா நானும் இன்னைக்கு லீவ் போட்டேனே. வீடு மட்டும் தான் ஒட்டடிக்கணும்னு சொன்னாங்க அத்தை, இம்புட்டு பாத்திரம் கழுவணும்னு அவங்க சொல்லவே இல்லை.
அட ஏன் கண்ணி நீங்கள் வேறு என்ன சொல்லியிருந்தா நான் சொல்லியிருப்பல. வருஷம் வருஷம் எங்கள் அம்மாவுக்கு இதே தான் பொழப்பு. பாத்திரத்தெல்லாம் பாருங்கள், அப்படியே புதுசு அம்புட்டும் அம்புட்டும் சீர் வச்சது எங்கள் அம்மாவுக்கு, அப்படியே மேலே தூக்கி போட்டிருக்கு. பொங்கலுக்கு பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து கழுவி கழுவி வைக்குது. எதுக்குமே இதுக்கு சீர் வச்சாங்கன்னே தெரியல. வருஷம் வருஷம் கழுவி வைக்கிறதுக்குனே சீர் வச்சுருப்பாங்க போல். இந்த குடத்தெல்லாம் பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குன்னு. அம்புட்டு மேலே பூசதே பண்ணது. இதுக்கெல்லாம் ஒரு வேலை இல்லை வீட்டில். இதுக்கெல்லாம் எதுக்கு சீர் வச்சாங்க? அதுக்கு அந்த காசை கொடுத்துருந்தாலும் செலவு பண்ணியிருக்கலாம், நகையாச்சும் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ஆமாம் கீதா, நீனா உன் கல்யாணத்துக்கு கேட்டு காசே வாங்கிட்டு போயிரு, சீரெல்லாம் வேணாம்னு சொல்லிடு. அங்கேயும் நீ சீர் வாங்கிட்டு போனீன்னு வச்சுக்க, வருஷம் வருஷம் உன் பாத்திரத்தை உன் மாமியை இப்படி தான் கழுவ சொல்லும், பார்த்துக்க.
ஆமாங்கண்ணே, அதுவும் கரெக்டு தானே. நல்ல வேளை நீங்கள் எதுவும் கொண்டாடாமல் வந்தீங்க, அது வரைக்கும் நல்லது. நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஒரண்டாம் பாத்திரம் அம்மாடியோ வீடும் பற்றி இருக்காது, கழுவ முடியாது. இங்கே பாருங்கள், இந்த டப்பாலாம் அள்ளி போட்டு வச்சுருக்கு. அன்றைக்கி தான் புதுசு புதுசாக கொட்டும் போது கழுவுச்சு, மறுபடியும் எல்லாத்தையும் அள்ளி போட்டு வச்சுருக்கு.
சரி வா, நம்ம இப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் நம்ம இன்னைக்கு ஷாப்பிங் போக முடியாது. வேமாவா இதெல்லாம் கழுவி போட்டுட்டு ஷாப்பிங் போகலாம். பெட்ஷீட்லாம் நாளைக்கு அவங்களே துவைச்சிக்குவாங்க. நல்ல வேளை அதையும் நம்ம தலையில் கட்டலை.
தண்ணி இருந்திருக்காது இன்னி, அதோடய வெயிலும் போயிரும்ல, அதனால தான் உன் நாளைக்கு துவச்சிக்கிறோம்னு சொல்கிறாங்க.
நாலு பெட்ஷீட்டையும் நாலு பாயும் துவைச்சி போட்டுக்கிட்டு பந்தா பண்ணும். வேலை பார்த்தேன் வேலை பார்த்தேன் அம்புட்டு வேலையும் நம்மளை வச்சு இன்னைக்கு வாங்கிடுச்சு. ஒரு ஜூஸ் கூட போட்டதில்ல.
சரி விடு விடு, அழுகாத. இந்த வருஷமாச்சும் நீ எனக்கு துணைக்கு இருக்க வேலை பார்க்க. அடுத்த வருஷம்லாம் நான் என்ன பண்ணுறது, நீ கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னு அதை நினச்சா எனக்கு அதுக்கு மேலே அழுக வருது.
சரி வாங்க, நீ வேலையை பார்த்துட்டு நம்ம கிளம்புவோம். குளிக்கணும், தலை பூரா சரியான தூசி நீ அம்புட்டு தூசி மண்டையில தான் விழுந்துருக்கு. ஒரு துண்டை கூட கட்டாம விட்டாச்சு. சரி வாங்க போவோம். என்னங்க நீ போகலாமா? இந்த அம்மா என்ன பண்ணுது? நம்மளே இவ்வளோ வேலை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அது சும்மா தானே இருந்துச்சு, இன்னும் கிளம்பலையா?
இரு கீதா, பர்ஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க, இந்தா வந்துட்டாங்க பாரு.
என்னதாம்மா பண்ணுற? இந்த பக்கம் இருந்து வர, எங்கே போயிட்டு வர? இவ்வளோ நேரம் சும்மா தானே இருந்தேன். நாங்களாச்சும் வேலை பார்த்தோம். வாமா, அந்த வெயிலில் நிற்கவும் முடியலை, லேட்டாச்சு.
இருங்கடி, இன்னும் ஒரே ஒரு வேலை பாக்கி இருக்குடி, அதை பார்க்காம போறீங்களே நீங்கள். பொங்க வைக்கிறதுக்கு அந்த பக்கம் புல்லாக மண்டி கிடக்குடி, அதை மட்டும் சுத்தம் பண்ணுங்கடி. நீங்கள் அப்புறமெல்லாம் வேலை பார்க்க மாட்டியே.
என்னது மறுபடியும் வேலை பார்க்கணுமா?
ஆமாண்டி, கொஞ்சோண்டு இடம் தாண்டி, புல்லு மண்டி கிடக்குடி, சுத்தம் பண்ணுங்கடி.
இங்கே பாருமா, பாவம்னு உனக்கு இந்த வேலையும் பார்த்து கொடுத்தா நீ வேலை சொல்லிக்கிட்டே போவியா? இனிமேல் நான் ஒரு வேலை கூட பார்க்க மாட்டேன் பார்த்துக்க. நீ பார்த்தா பாரு, பார்க்கணுப்போ. அண்ணி நீங்களே பார்த்து கொடுங்க போங்க, நான் போகிறேன். நான் ஷாப்பிங் வரல, எங்கேயும் வரல.
இரு கீதா, அத்தை இருங்க, அதானே அப்புறம் லீவில் பார்த்துக்கலாம். உங்கள் மகன் வந்தவனை கூட வெட்ட சொல்லலாம், விடுங்க. இப்போ வாங்க போகலாம்.
என் புள்ள பாவண்டி, எங்கள் ஆஃபீஸில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வரேன், இங்கேயும் வந்து உங்களுக்கு வேலை பார்க்கணுமா?
பார்த்தீங்களா நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு? நீங்கள் தானே ஆஃபீஸ் போறிய, எப்படி சொல்கிறான்னு பார்த்தீங்களா?
ஆமாம் கீதா, உங்கள் அம்மாட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் போல். சரி விடுங்க அத்தை, நானே இன்னொரு நாளைக்கு கூட வெட்டி தரேன். இப்போ வாங்க போகலாம்.
ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டீங்களே, நீ அசைய மாட்டே. சரி வாங்க.